உங்களோட ஸ்கின்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, லைக் ஆன்டி ஏஜிங் இருக்குது, அண்ட் உங்கள் ஸ்கின் நல்லா பிரைட்டாக இல்லை, உங்கள் ஸ்கின்ல பேரியர் இல்லை, ஆக்னே ஸ்கார்ஸ் அதிகமாக இருக்குது, எக்ஸஸ் ஆயிலை கண்ட்ரோல் பண்ண முடியல, இப்படி நிறைய உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். இது எல்லாமே சரி பண்ணுறதுக்கு ஒரு தீர்வு நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். உங்களோட ஸ்கின் நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக அழகாக எந்த ஒரு மேக் ஓவரும் போடாமலே நீங்களும் நேச்சுரலாக க்ளோவாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த லோஷன் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த லோஷன் வந்து நீங்கள் நேச்சுரலாகவே ட்ரை பண்ணலாம். இந்த லோஷன் நீங்கள் ஒரு மாதம் ட்ரை பண்ணாலே போதும். இதில் உங்களுக்கு டிராஸ்டிக்கான சேஞ்சஸ் வந்து உங்களோட ஸ்கின்ல நிறையவே தெரியும். ஸோ உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக பளிச்சுன்னு அழகாக சூப்பராக இருக்கும். என்ன மெத்தட்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஒரு மிக்சர் ஜாரில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஃபென்யூக்ரீக், அதாவது வெந்தயம் நீங்கள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய ஆட் பண்ண வேண்டாம், 2 ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணால் போதும். அரைக்கிறதுக்கு தேவையான வாட்டர் ஆட் பண்ணி அரைச்சி இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே அந்த ஜூஸ் மட்டும் நமக்கு வர மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ரைஸ் அண்ட் ஃபென்யூக்ரீக் ரெண்டுமே நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்ல ஒரு காம்பினேஷன். இதில் இருக்க வாட்டர் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் நல்லா எவ்வளோ ட்ரைன் பண்ண முடியுமோ ஸ்பூன் வச்சு அந்த அளவுக்கு நீங்கள் ட்ரைன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரைஸில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். 5 பெனிஃபிட்ஸ் இருக்குது ரைஸில். ஸோ இதில் என்னென்ன இருக்குன்னா, ஸ்கின் பேரியரை ரிப்பேர் பண்ணும், ஆயில் கண்ட்ரோல் பண்ணும், நம்ம ஸ்கின்னை ஸ்மூத்தாக ஹைட்ரேட்டிங்காக வச்சுக்கும், ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, ஸ்கின்னை பிரைட் ஆக்கும். கொரியன் ரைஸ் வாட்டர்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, கொரியனில் இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த ரைஸ் வாட்டர் யூஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. அவங்க ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸில் ரைஸுன்ற ஒரு விஷயம் இல்லாமல் இருக்காது. அவங்களோட ஸ்கின் டைப்பே அப்படி தான் இருந்தாலும் அவங்க க்ளோவிங்காக இருக்க ஒரு ரீசன் என்னென்னா ரைஸ் வாட்டர். நம்மளும் நம்ம ஸ்கின் டோன்லேயே க்ளோவிங்காக தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ரைஸ் வாட்டர் யூஸ் பண்ணலாம். அடுத்து பெனிஃபிட் ஆஃப் ஃபென்யூக்ரீக் சீட். ஃபென்யூக்ரீக்னா வெந்தயம். ஸோ இந்த வெந்தயம் நம்ம ஸ்கின்னுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, நமக்கு டார்க் சர்க்கிள் இருக்குது இல்லையா, ஸோ அந்த அண்டர் ஐயில் இருக்க டார்க் சர்க்கிள் பிளெமிஷஸ் எல்லாமே க்யூர் பண்ணும், ஸ்கின்னை செம்மையாக க்ளோ ஆக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆக்னேவை ட்ரீட் பண்ணுறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான இன்க்ரீடியண்ட் இந்த ஃபென்யூக்ரீக். ஸோ லோஷன் ரெடி பண்ண நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, ஸோ இந்த முருங்கைக்கீரையை நம்ம மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் 1 பிஞ்ச் ஆஃப் கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது ரெண்டுமே லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததை நம்ம ஆல்ரெடி ட்ரைன் பண்ணி வச்ச அந்த ரைஸ் வாட்டர் கூடவே இந்த வாட்டரையும் நாம் ஆட் பண்ண போகிறோம். ஸோ வடிகட்டி ஆட் பண்ணுங்கள். ஸ்ட்ரெயின் பண்ணி நல்லா அதில் இருக்க ஜூஸ் எல்லாமே இறங்குனதுக்கப்புறமா இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஆஃப் மொரிங்கா. மொரிங்காவில் என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது? ரிச் இன் ஆன்டி ஆக்சிடென்ட். நம்ம ஃபேஸுக்கு நல்லாவே ஒரு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பிளட் சுகர் வந்து ரெடியூஸ் பண்ணும். கேர்ள்ஸுக்கு மெனோபாஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மெனோபாஸ் சிம்டம்ஸை ரிலீவ் பண்ணுறதுக்காக மொரிங்கா லீவ்ஸ் ஆர் பவுடர் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் அவுட்டரில் யூஸ் பண்ணால் மட்டும் பத்தாது, இன்டேக்கும் எடுத்துக்கணும். ஸோ இன்டேக்கும் எடுத்துக்கிட்டு அவுட்டர்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நல்ல பெனிஃபிட் இருக்குது. அடுத்த பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா டர்மரிக் பவுடர். டர்மரிக் பவுடரில் நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நம்மளோட டார்க் சர்க்கிள்ஸை ரெடியூஸ் பண்ணும், ஸ்கின்னை ட்ரை ஸ்கின்னாக இல்லாமல் மாய்ஸ்சரைஸ் பண்ணும். நம்ம இன்னர் பாடியில் டீடாக்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின்னையுமே டீடாக்ஸ் பண்ணுறது டர்மரிக் பவுடர். இப்போ நமக்கு அடிபட்டிருக்கு, அந்த வூண்ட்ஸுக்கு ஹீல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம டர்மரிக் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஸ்கின்னை நல்லாவே ஹீல் பண்ணும். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம பாயில் பண்ணணும். நம்ம ரெடி பண்ண வாட்டரை வந்து நல்லா பாயில் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ பாயில் பண்ணிகிட்டே இருக்கிறப்போ நமக்கு ஒரு க்ரீமியான டெக்ஸ்சர் வந்து இது கொடுக்கும். வாட்டரியாக இருக்க இந்த சொல்யூஷன் வந்து நமக்கு க்ரீம் பேஸ்டில் லைட்டாக மாறும். ஸோ அப்படி மாறுறப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ணுறப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா தீஞ்சிரும், அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அண்ட் இதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இப்போது நான் காட்டுற இந்த டெக்ஸ்சரில் மாறின உடனே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஹீட்டிங் ப்ராசஸ்லாம் முடித்ததுக்கப்புறமா வாட்டர் நல்லா ட்ரெயின் ஆகி ரொம்ப லிக்விடாகவும் இல்லாமல் ரொம்ப க்ரீமியாகவும் இல்லாமல் இப்போ நான் காட்டுற டெக்ஸ்சரில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதை கூல் டவுன் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது ஆலோவேரா ஜெல். ஸோ நான் ஸ்ரீ பஞ்சாமீஸோட ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கிறேன், நேச்சுரல் ஆலோவேரா gel. So இந்த மாதிரி நீங்கள் ஒயிட் அண்ட் கிளியராக இருக்கிற இந்த ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணுங்கள். க்ரீன் கலரில் இருக்கிறது யூஸ் பண்ணாதீங்க, அது ப்ரிசர்வேட்டிவ்ஸாக தான் இருக்கும் மோஸ்ட்லி. இப்போது இந்த ஆலோவேரா ஜெல்லையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் நல்லா மிக்ஸ் பண்ணணுன்றதுக்காக இந்த மாதிரி குட்டியாக பீட்டர் வந்து நான் ஆட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் பீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வாட்டரியாக இல்லாமல் ஒரு அளவுக்கு க்ரீமியாக லோஷன் டெக்ஸ்சரில் கிடைக்கும். ஸோ நான் ஏன் இதை லோஷன்னு சொல்கிறேன்னா, க்ரீமியாக இருந்துச்சுன்னா அது க்ரீம், வாட்டரியாக இருந்துச்சுன்னா அது வாட்டர். நம்ம க்ரீமும் வாட்டரும் சேர்ந்து ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அதுதான் வந்து லோஷன். ஸோ அதனால தான் நான் இதை லோஷன்னு சொல்கிறேன். This is not for a face. இது ஃபேஸுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின்ல ஃபுல் பாடிக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லது. இதில் முருங்கை ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ப்ராடக்ட் இது. உங்களால் எவ்வளோ நேரம் முடியுதோ அவ்வளோ நேரம் நீங்கள் நல்லா பீட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த லோஷன் ரெடி ஆகிடும். இந்த லோஷன் நீங்கள் எப்போல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் டைமும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட் டைமும் யூஸ் பண்ணிக்கலாம். மார்னிங் டைம் யூஸ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கோங்க. நைட் டைம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நைட் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஆர் இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த க்ரீம் நீங்கள் 1 வீக் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சரில் வச்சு யூஸ் பண்ணலாம். 1 வீக் மேலே நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம்.
நீங்கள் ஹாஸ்டலில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 1 வீக் வரைக்கும் நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா பெட்டர், நீங்கள் வந்து 1 மந்த் வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா பெட்டர், உங்களுக்கு சீக்கிரமாகவே நிறைய சேஞ்சஸ் தெரியும். ஸோ 1 மந்த்லேயே உங்கள் ஸ்கின் ரொம்ப க்ளோவிங்காக அழகாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய skin care, hair care videos எல்லாமே நான் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கின் கேர், ஹேர் கேர்லாம் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், நீங்களும் அதை ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க.